ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இது உங்கள் கனவுகள் மெய்ப்படும் சேனல். இன்றைக்கி நாம் பாருங்களேன், கீரை வந்து இந்த மாதிரி பண்ணி கொடுங்க. இது வந்து முருங்கைக்கீரை பொரியல். இது எப்படி பண்ணலாம் அப்படின்னு நான் உங்களுக்கு வந்து சொல்கிறேன். அதை பார்த்து நீங்களும் வந்து செய்யுங்க. ரொம்பவே சூப்பராக இருந்தது. அதுக்கு கொஞ்சம் போல் நம்ம முருங்கைக்கீரையை எடுத்து வச்சுக்கிறணும். அதுக்கு நாம் வந்து கீரைக்கு தேவையான அளவு வந்து வெங்காயம், பட்டை மிளகா, கொஞ்சோண்டு தேங்காய் துருவல், அவ்வளோதாங்க. இது வந்து என்னென்னு கேட்டிங்க அப்படின்னா பாசிப்பருப்பு. அதில் கொஞ்சம் வந்து மஞ்சத்தூள் போட்டுட்டு இதை வந்து அவிய வச்சிடணும். அவிய வச்சதுக்கப்புறம் நாம் இந்த சைடு சட்டியை நல்லா காய வச்சுட்டு கொஞ்சம் எண்ணெய் ஊற்றிட்டு அதில் வந்து நம்ம வந்து வெங்காயத்தை வந்துட்டு நாம் வந்து போடணும். இதை வந்து ஃபுல்லாக வந்து ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். ஏன் அப்படின்னு கேட்டிங்க அப்படின்னா இந்த முருங்கைக்கீரையில் வந்து நம்ம வந்து அப்படியே போட்டோம் அப்படின்னா வந்து கடுத்த மாதிரி இருக்கும், குழந்தைங்க வந்து சாப்பிட மாட்டாங்க. அதனால வந்து நீங்கள் வந்து எண்ணெய் சூடானதுக்கப்புறம் அதுக்கப்புறம் கொஞ்சம் கடுகு உளுந்து நீங்கள் வந்து ஆட் பண்ணிக்கிறீங்க. கடுகு உளுந்து போட்டதுக்கப்புறம் வெங்காயத்தை ஆட் பண்ணிவிட்டு அதை வந்து வெங்காயம் வந்து நல்லா வந்து வதங்க விடாதீங்க, கீரை வந்து நல்லா இருக்காது. வெங்காயத்தை வந்து லைட்டாக வந்து கொஞ்சம் நல்லா ப்ரௌனிஷ் ஆகாமல் லைட்டாக வந்து ப்ரௌனாக இருந்தால் போதும். அந்தளவு வந்து வெங்காயம் வதங்கினா போதும். ஏன்னா கீரையில் வந்து நம்ம வந்து எப்படி வச்சாலும் வந்து கடுத்த மாதிரி இருக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடாது அப்படின்னா நான் சொல்கிற முறையை வந்து ஃபாலோ பண்ணுங்கள். அப்புறம் நம்ம காரத்துக்கேற்ற வந்து பட்டை மிளகா வந்து ஆட் பண்ணிக்கலாம். ஆட் பண்ணிவிட்டு கீரையில் வந்து கொஞ்சம் தண்ணி ஊற்றுங்க, நிறைய தண்ணி ஊற்றாதீங்க. சம்டைம்ஸ் நிறைய தண்ணி ஊற்றினா கூட கீரை வந்து ஒரு மாதிரி ரொம்ப வேகாத மாதிரியே இருக்கும் சாப்பிட்றதுக்கு. அதனால கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு நீங்கள் வந்து சோடா மாவு வந்து ஆட் பண்ணிக்கிறங்க. அந்த சோடா உப்பு இருக்கு இல்லையா, சோடா உப்புன்னு சொல்லுவாங்க இல்லையா, அதை வந்து கொஞ்சோண்டு ஆட் பண்ணிக்கிறங்க. ஒரு சிட்டிகளவு போதும். ஏன்னா சோடா உப்பு ஆட் பண்ணிங்கன்னா இன்னும் கீரை வந்து டேஸ்ட் வந்து கொடுக்கும். அதனால் வந்து சோடா உப்பு வந்து ஆட் பண்ணிவிட்டு அப்புறம் வந்து நாம் வந்து இந்த சைடு வந்துட்டு பாசிப்பருப்பு வந்து அவிய வச்சுருக்கோம் இல்லையா, பாசிப்பருப்பை வந்து எப்பயுமே வந்து ரொம்ப கொழைய விட்டுறாதீங்க, நல்லாவே இருக்காது. நான் சொல்கிறேன் இந்த பதத்தில் வந்துட்டு பாசிப்பருப்பு வந்து அவிய வைங்க. அப்படியே இருக்குது பாருங்களேன். இதுக்கு வந்து நீங்கள் வந்து ஒரு விசில் அல்லது 2 விசில் போடுங்க, அதுக்கு மிஞ்சி வந்து விசில் போடாதீங்க. ஏன் அப்படின்னு கேட்டிங்கன்னா ரொம்ப குழஞ்சிச்சின்னா கீரையோடு சேர்ந்து ஒரு மாதிரி வழுவழுப்பு தன்மை வந்து இருக்கும். அதனால் தயவு செய்து வந்து பாசிப்பருப்பு வந்து கொழைய விட்டுறாதீங்க. இது வந்து நல்லா வந்து கொதிச்சதுக்கப்புறம் நாம் வந்துட்டு கீரையை வந்து ஆட் பண்ணிடலாம். கீரையை ஆட் பண்ணதுக்கப்புறம் கிளறாதீங்க தயவு செய்து. ஏன் இந்த டிப்ஸ்லாம் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, ஏன்னா கீரை வந்து டேஸ்ட் இருக்காது. இதை அப்படியே வந்து மூடி வச்சுருங்க. மூடி வச்சதுக்கப்புறம் வந்து நல்லா வந்து பொங்கி பொங்கி அது மேலே வந்து வரும். மேலே வந்ததுக்கப்புறம் அதுவே தானாக அந்த கீரையெல்லாம் உள்ளே இழுத்துக்கிறோம். அப்புறமேட்டு நீங்கள் வந்து கிண்டுனீங்க அப்படின்னா கரெக்டாக வந்து அந்த பதம் வந்து சூப்பராக இருக்கும். முருங்கைக்கீரை வந்து இந்த டேஸ்ட்டில் வந்து வைங்க. உண்மையிலே வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்கள் வீட்டில் எல்லாருமே சொல்லுவாங்க. இப்போ கீரை வந்து நம்மளுக்கு ஆல்மோஸ்ட் வந்து அவிஞ்சிருச்சு. ஏன்னா தண்ணியெல்லாம் வந்து வத்திருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து நம்ம வந்து அந்த நம்ம துருகி வச்ச தேங்காய் இருக்கு இல்லையா, அதை ஆட் பண்ணோம் அப்படின்னா சூப்பரான முருங்கைக்கீரை பொரியல் வந்து ரெடி. என் வீடியோ பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. இது நம்ம குழம்பே தேவையில்லை ஃப்ரெண்ட்ஸ், சோத்தில் அப்படியே போட்டு பிரட்டி சாப்பிடலாம். Okay, bye.